அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 26/1/2024 சோபகிருது வருடம் தை மாதம் 12ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 12 மணி வரை, குளிகை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:35 மகர லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசிகளில் எந்த ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
ஸ்ரீ வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. கணவன் மனைவி பிரச்சனையா, உறவில் சிக்கலா, மன அழுத்தமா, பண பிரச்சனையா, திருமண பிரச்சனையா, காதல் விவகாரமா, கடன் தொல்லையா, மாமியார் மருமகள் பிரச்சனையா, விவாகரத்து பிரச்சனையா, வியாபார பிரச்சனையா, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இது போன்று அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நேரடியாகவும் தொலைபேசியின் மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி தேவியின் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். ஏமாற்றத்தை வெளிப்படுத்துவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை தவறுகள் நேர வாய்ப்பிருப்பதால் பணிகளை திட்டமிட்டு கவனத்தோடு செய்வது நல்லது. பணிகளை திறமையாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறிய விஷயங்களை கூட பெரிதாக எடுத்துக்கொள்வீர்கள். இன்று துணையுடன் அனுசரித்து யதார்த்தமாக நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பயணத்தின் போது பண இழப்பு ஏற்படலாம். கவனத்தோடு இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். உங்களிடம் தன்னம்பிக்கை காணப்படும். திறமை மீது நம்பிக்கை ஏற்படும். நண்பர்கள் மற்றும் நெருங்கியவர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று சிறப்பாக பணியாற்றுவீர்கள். மேலதிகாரிகளோடு திருப்திக்கு ஏற்ப பணியாற்றி அவர்களுடைய கவனத்தை கவர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத பண வரவு காணப்படும். வருமானம் அதிகரிக்கும். இதன் மூலமாக நிறைவான திருப்தி கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அனுசரணையான மனநிலை காணப்படும். உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பெரிய அளவில் ஆரோக்கிய பிரச்சனை இருக்காது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையாக இருப்பதன் மூலமாக வெற்றி காண்பீர்கள். உங்களிடம் இன்று நிலையான தன்மை இல்லாத காரணத்தால் வளர்ச்சி பாதிக்கப்படலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களோடு நல்லுறவு பராமரிப்பீர்கள். அவர்களுடைய ஆதரவை பெற்று மகிழ்வீர்கள். இதன் மூலமாக பணியில் வளர்ச்சி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்வுகளை நகைச்சுவையாக வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலமாக இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். பணம் சம்பாதிக்கும் நிலை அதிகரிக்கும். சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் மற்றும் உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்த்த பலன் உங்களுக்கு கிடைக்காது. மாறுபடும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அனுசரித்து செல்வது நல்லது. இன்று தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். அதனை கட்டாயமாக மீட்டமைக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகள் பரபரப்பாக காணப்படும். கூடுதலான பணிகளுக்கு நேரம் செலவாகலாம். இதனால் மனதில் பய உணர்வு ஏற்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் நல்லிணக்கம் காணப்படாது. துணையுடன் முறையான தகவல் பரிமாற்றம் இன்றைய நாளில் நடக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சிக்கான அதிர்ஷ்டம் குறைவு. பண பற்றாக்குறை காணப்படும். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாய்க்கு சிறிய அளவிலான உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். இதற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய வேண்டியிருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு காணப்படக்கூடிய வேற்றுமைகளை தீர்க்க பக்குவமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். மாறுபடக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். பணி சுமை காரணமாக வருத்தத்தோடு காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனதின் ஏமாற்றத்தை வெளிப்படுத்துவீர்கள். இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். செரிமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய திட்டங்கள் அனைத்தும் சிறப்பானதாக இருக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியானதாக இருக்க ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து செய்வது நல்லது. பெரியவர்களுடைய ஆலோசனையை கேட்பது சிறப்பு. பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்கள் ஏற்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மன உணர்வுகளை இன்று வெளிப்படுத்த முயற்சி செய்வீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பற்களில் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்கும். உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். கடினமான பணிகளும் எளிதில் முடிக்க முடியும். உங்களது விருப்பங்கள் எளிதில் நிறைவேறும். பணியை பொறுத்தவரை உங்களது பணியில் செயல்திறன் மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறும். தரமான பணிகளை வழங்குவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வங்கி இருப்பு கணிசமானதாக உயரும். சில எதிர்பாராத பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று காணப்படக்கூடிய உறுதி மற்றும் தைரியம் காரணமாக முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று வளமான நாளாக உங்களுக்கு இருக்கும். தன்னம்பிக்கையுடனும் அமைதியுடனும் காணப்படுவீர்கள். முக்கியமான லட்சியங்களை நிறைவேற்றுவீர்கள். பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் பாராட்டை பெறும். உங்களது செயலுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதன் மூலமாக ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையை விட அதிகமாக பணம் காணப்படலாம். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரித்து காணப்படும். மேலும் உங்களது சேமிப்பை பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் அதிக ஆற்றலும் திடமும் காணப்படும். இது ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நிச்சயமற்ற தன்மை காணப்படும். இன்று நன்மையும் தீமையும் கலந்து காணப்படுகிறது. இன்றைய நாள் வெற்றிகரமானதாக அமைய பொறுமை மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை பணியில் கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக பணிகளை ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கலகலப்பாக பழகுவது நல்லது. உங்களது பிரியமானவருடைய பேச்சை உன்னிப்பாக கேட்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி பாதுகாப்பு கருதி சேமிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களை அதிகமாக வருத்தி கொள்ள வேண்டாம். இதன் மூலமாக இன்று முதுகுவலி ஏற்படலாம். இன்று பிரார்த்தனையில் ஈடுபடுவதன் மூலமாக அமைதி பெற முடியும். மகரம் ராசி நண்பர்களே, வெளியிடங்களுக்கு சென்று இன்றைய தினத்தை மகிழ்ச்சியாக மாற்றுவீர்கள். உணர்ச்சி வசப்படாமல் யதார்த்தமாக அணுகுவது நல்லது. இன்று அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் முன்னேற்றகரமானதாக காணப்படாது. தவறுகள் நேராத வகையில் பணிகளை மேற்படுத்த வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மாறுபடும் மனநிலை காரணமாக துணையிடத்தில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த மாட்டீர்கள். துணையிடத்தில் கலகலப்பாக பழகுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகரித்து காணப்படும். தேவையற்ற செலவினங்கள் ஏற்படலாம். எனவே செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அசௌகரியம் காரணமாக ஆரோக்கியம் குறைந்து காணப்படலாம். தொண்டை பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். உங்களிடம் உறுதியும் தைரியமும் நிறைந்து காணப்படும்.
பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். மேல் அதிகாரிகளிடத்தில் நட்பெயரை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அந்யோன்யம் காணப்படும். இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அசௌகரியமான நிலை இருக்கும். வங்கி இருப்பு கணிசமானதாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பெற்று மகிழ்வீர்கள். தெய்வத்தின் அருளால் இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக அமையப்போகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பானதாக காணப்படும். உங்களிடம் காணப்படக்கூடிய நம்பிக்கை வெற்றியின் உச்சத்தை தொட உங்களுக்கு வழிகாட்டும். பணியை பொறுத்தவரை பணியில் சிறந்து விளங்குவீர்கள். உங்களிடம் மறைந்து காணப்படக்கூடிய திறமைகளை கண்டெடுத்து வெளிக்கொணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அதிக அளவு அன்பும் அக்கறையும் செலுத்துவீர்கள். நெருங்கிய நண்பர் ஒருவர் திருமணத்தில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய அளவு பணம் காணப்படும். நிதியை பொறுத்தவரையில் சுதந்திரமான நிலை இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்புடன் காணப்படுகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதியும் ஆற்றலும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.